பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் மத்திய அரசு அண்மையில் அறிமுகப்படுத்தியுள்ள ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகியவை குறித்து ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரியான Sugandeep Singh paedi தலைமையில் தமிழக அரசு ஒரு குழுவை அமைத்தது. அந்த குழு தனது அறிக்கையை வரும் செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் தாக்கல் செய்ய உத்தரவிட்டுள்ளது. இந்த சூழலில் ஆகஸ்ட் பதினெட்டு, இருபத்தி ஐந்து, செப்டம்பர் ஒன்று மற்றும் எட்டு என நான்கு நாட்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடந்தது. அதன்படி முதல் சுற்று கூட்டத்தில் தலைமை செயலக சங்கம், தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், தமிழ்நாடு அலுவலக உதவியாளர் மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் சங்கம் உட்பட நாற்பது சங்கங்களின் நிர்வாகிகள் குழுவின் தலைவரான Sugandeep Singh பேடியை சந்தித்து மனு அளித்தனர். அப்போது அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினர். தலைமைச் செயலக சங்க மாநில தலைவர் கு. வெங்கடேசன், செயலாளர் சு. ஹரிசங்கர் ஆகியோர் சமர்ப்பித்த அறிக்கையில் கூறப்பட்டு இருப்பதாவது: பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது நூறு சதவீதம் சாத்தியமே. சி பி எஸ் திட்டத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ள நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்து பேருக்கு ஒரு பைசா கூட ஓய்வூதியமாக கிடைக்கவில்லை. அரசுக்கு கூடுதல் செலவினம்தான் ஏற்படும். எனவே அத்திட்டத்தை அரசு பரிசீலிக்க கூடாது. சி பி எஸ் திட்டத்தில் உள்ள அரசு ஊழியர்களை சேம நல நிதி திட்டத்தில் இணைத்து அனைவரையும் தமிழ்நாடு ஓய்வூதிய விதிகளின் கீழ் கொண்டு வர வேண்டும். சி பி எஸ் திட்டத்தில் ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்களுக்கும் ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம், பணிக்கொடை வழங்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. நேற்றைய கருத்து கேட்பு கூட்டத்தில் பங்கேற்ற அனைத்து அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கங்களின் நிர்வாகிகளும் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினர். நண்பர்களே, தமிழக அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.